சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 23ஆம் சங்கீதம் 2வது வசனம். ஆமேன். அதனுடைய இரண்டாவது பகுதியை மட்டும் பாருங்களேன். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஆமேன். இதுதான் கர்த்தர் நமக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கிற ரேமா. அவர் உங்களை அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் என்ன செய்ய போகிறார்? விடுகிற நாட்கள் வந்து விட்டது. அமர்ந்த தண்ணீர் அண்டை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடுகள் வந்து தண்ணி குடிக்கும்போது அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சலனமுமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக அந்த தண்ணி எப்படி இருக்குமா, ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன், அமைதியான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளாக கர்த்தர் உங்களை கொண்டு போய் விட போகிறார். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற, உங்கள் வாழ்க்கையில் பார்த்து கொண்டிருக்கிற அலைக்கடல் போன்ற பிரச்சனைகளிலிருந்து அந்த அலைகளின் இரைச்சலை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? அந்த அலைகள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி சீறுகிறதை நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. சீறிக்கொண்டு உங்களையே மூழ்கடிக்கிறது போல் அந்த பெரிய அலைகள் எழும்புறதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அந்த அலைகளில் வீசி கொண்டிருக்கிற அந்த பெருங்காற்றை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அந்த அலைக்கடல் உங்கள் படகு தத்தளித்து கொண்டிருப்பது போல, கடலில் தத்தளித்து கொண்டிருப்பது போல ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கை இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து தான் இன்றைக்கு சொல்லுகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கடந்து போய் கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு கொண்டு போய் விட போகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அமர்ந்த தண்ணீரண்டைக்கு உங்களை கொண்டு போய் விட போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிங்க. ஆண்டவரே, அலைக்கடல்ல நின்று கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கை படகே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு, இந்த சூழ்நிலையில எப்படி ஆண்டவரே அமர்ந்த தண்ணீரண்டையில நான் கொண்டு போய் சேர்க்கப்பட முடியும்? வாய்ப்பே இல்லையே ஆண்டவரே அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் யார் தெரியுமா? அவர் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிறவர். உங்களுக்கு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில உங்களுக்காக ஒரு பிரத்யேகமான வழி செங்கடல்ல எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்காக திறந்ததோ அதே போல உங்களுக்கென்றே பிரத்யேகமான வழியை நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற அந்த வழியில என்ன செய்வார்னா திறப்பார். அந்த வனாந்திரத்துல திறப்பார், அந்த செங்கடலுக்குள்ள திறப்பார். திறந்து என்ன செய்வார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உங்களை அப்படிப்பட்ட உங்களை மோதி அடித்து கொண்டுகிற உங்கள் முன்பதாக சீறி கொண்டிருக்கிற அந்த புயல்களின் மத்தியில, அந்த பெருங்காற்றின் மத்தியில, அந்த அலைகளின் இரைச்சலின் மத்தியில இருக்கிற உங்களை அந்த வழியின் மூலமாக தேவன் அமர்ந்த தண்ணீர் அண்டைக்கு நடத்தி கொண்டு வருவார். அந்த இடத்துல உங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். உங்க வாழ்க்கை இப்படிப்பட்ட பிரச்சனைகளோடு இருந்ததை நீங்க பார்த்தீங்க. ஆனா உங்களுடைய அதே கண்களால தான் உங்களுடைய வாழ்க்கை அமைதியாய் மாறுகிறதையும், அமர்ந்த தண்ணீரண்டை போல மாறுகிறதையும், அமர்ந்த தண்ணீரை போல மாறுகிறதையும், அமைதியான ஒரு சமாதானமான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக உங்க வாழ்க்கை மாறுகிறதையும் நீங்கள் காணப்போகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தேவன் உங்க வாழ்க்கையில செய்து உங்க வாழ்க்கையில நீங்க இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு அமைதியையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தேவன் கட்டளையிடப் போகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே, ஆளுகை செய்வீராக தகப்பனே. ஆண்டவரே, கோடி கோடி நன்றிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படியே அலைக்கடல் போல சீறிக்கொண்டிருக்கிற கடல் மத்தியில ஆண்டவரே, புயல்களின் மத்தியில, பெருங்காற்றின் மத்தியில, அலைகளின் இரைச்சலின் மத்தியில, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீங்க அமர்ந்த தண்ணீரண்டை கொண்டு வந்து விட போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீ இன்றைக்கு கட்டளையிடுகிற உம்முடைய அமைதிக்காக, சமாதானத்திற்காக, சந்தோஷத்திற்காக, நிம்மதிக்காக, சௌக்கியத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக உமக்கு கோடி நன்றிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து இந்த ஜெயத்தை சுதந்திரிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.